நண்பர்களே, இப்போ ஒரு பெரிய அரசியல் பிரேக்கிங் நியூஸ். அதிமுகலிருந்து செங்கோட்டையன் அண்ணன் நீக்கப்பட்டிருக்காரு. அத பத்தி அவர் பேசுனது தான் இப்ப பெரிய வைரல். அவர் செய்தியாளர்களை சந்திச்சு பேசும்போது, நான் யாரு? எடப்பாடி பழனிசாமி கட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் எம்ஜிஆர் காலத்திலிருந்து சட்டமன்ற உறுப்பினர். நான் சாதாரண ஆளா? கட்சியோட சூப்பர் சீனியர்னா. அப்படி இருக்கும்போது என்னை நீக்கிறதுனா ஒரு சின்ன நோட்டீஸாவது அனுப்பியிருக்க வேண்டாமா? எனக்கு தகவல் தெரிவிக்கணும் இல்லையான்னு ரொம்பவே வேதனையோட கேட்டிருக்காரு. அவருடைய ஆதங்கம் நியாயமானதுதான். கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வருஷத்துக்கு மேல கட்சிக்காக உழைச்சிருக்காரு. எம்ஜிஆர் ஆரம்பிச்ச காலத்திலிருந்தே அதிமுகல இருக்காரு. என்னால இந்த நீக்கத்தை ஏத்துக்கவே முடியல. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கேன்னு நினைச்சா உண்மையிலேயே எனக்கு கண்ணீர் சிந்தும் அளவுக்கு வருத்தமா இருக்குன்னு கண் கலங்கி பேசியிருக்காரு. ஒரு சீனியர் தலைவர், அதுவும் பல வருஷமா அமைச்சரா இருந்தவர், இப்படி ஒரு திடீர் நீக்கத்துக்கு பிறகு கண்ணீர் சிந்தும் நிலையில் உள்ளேன்னு சொல்றது ஒரு நிமிஷம் எல்லாரையும் யோசிக்க வைக்குது. என்ன நடந்தாலும் அதிமுகல மறுபடியும் ஒரு பெரிய புயல் கிளம்பிருக்குன்னு தான் சொல்லணும். செங்கோட்டையன் அண்ணனோட அடுத்த மூவ் என்னவா இருக்கும்? அவர் சொன்ன மாதிரி நீக்கம் வருத்தம் தந்தாலும் இந்த நீக்கம் தமிழக அரசியல் களத்துல அடுத்து என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுது பொறுத்திருந்து பார்ப்போம். இது ஒரு பெரிய அரசியல் திருப்புமுனையா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வேற ஏதாவது இந்த நியூஸ் பத்தி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம்.